சரி மொதக்கு போயிரேன் எங்க போவா வேலைக்கு போய் இருக்காரு வேலைக்கு சரி யாரும் யா ஏன் யாரு என்னது சரி யாரு போச்சே அய்யய்யோ ஓடயா ஆமா என் மேல आशा சொன்னா அது

சால்டி குடி மாமா எனக்கு அந்த பாய்கள மூட்டே இருக்கு மூட்டே இருக்கு கொஞ்சம் குடிங்க ஏன குடி கொண்டாடி நீ மூஞ்சி வரல அதான் கொஞ்சம் குடி மாமா குடி குடி போறே மாய் டேய் டேய் கோல்ட் கே கோல்ட் மாமா

அவதமா மாமா நான் வார்த்த பாசமா ஊையா கொடுத்துட்டோறியா ரெண்டு பேரும் மாமா ரெண்டு பேர் குத்தா நான் வாங்கி போடு அடிக்கிட்டு வாங்கி

அது அது தான் வர வேண்டியே நீயா நீ இல்லடா ஆமா டேய் ஆடு பார்த்தா